பிரபல நடிகை சனம் ஷெட்டி சைபர் கிரைம் மோசடி குறித்து விழிப்புணர்வு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் தன்னிடம் டெலிகாம் நிறுவனத்தில் இருந்து பேசுவதாக கூறியும் மும்பை காவல் நிலையத்திலிருந்து பேசுவதாக கூறியும் இரண்டு பேர் ஏமாற்ற பார்த்தனர். என்னுடைய ஆவணங்களை தருமாறும் கேட்டனர். நான் விழிப்புணர்வுடன் இருந்ததால் தப்பித்தேன் என குறிப்பிட்டுள்ளார்.
நம்பர் வந்து டூ ஹவர்ஸ்ல டீஆக்டிவேட் ஆக போகுது, அந்த நம்பர் மேல நிறைய இருபத்தஞ்சு கேசஸ் ஃபைல் ஆயிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பேனிக்ல வந்து என்னங்க சொல்றீங்க, என்ன ஆச்சு அப்படின்னா, மும்பைல நீங்க ஒரு சிம் வாங்கிருக்கீங்க, அந்த சிம்ல இருந்து நிறைய பேருக்கு ஹாரஸ்மெண்ட் கால்ஸ் வந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் ஃபார்வர்ட் ஆகுது. அங்கே ஒரு பெரிய இவர் மாதிரி யாரோ விஜய் சோபையா, நீங்க மும்பைல இருந்து இது பண்ணிருக்கீங்க, வருஷம் ஆச்சுங்க நான் மும்பை பக்கம் வந்து வந்து மும்பைல எனக்கு யாரும் தெரியாது, இந்த ஒரு நம்பர் தவிர என்கிட்ட வேற எந்த நம்பரும் இல்ல சொல்லும் போது, சரி உங்க இன்ஃபர்மேஷன் கொடுங்க, இன்ஃபர்மேஷன் கொடுத்தாதான் நான் உடனே ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுவேன், இல்லைன்னா போச்சு உங்க நம்பர் போச்சு, நீங்க அரெஸ்ட் ஆயிடும் அப்படின்னு எல்லாம் பயமுத்துனாங்க. அப்போதான் எனக்கு வந்து ஆதார் நம்பர் எல்லாம் இருக்கணுமே, டெலிகாம் டிபார்ட்மெண்ட்னா என்னோட டீடைல்ஸ் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கணுமேன்ற பாயிண்ட்ல தான் எனக்கு வந்து இது ஃபேக் கால் அப்படின்னு தோணுச்சு. இந்த மாதிரி ஒரு கால்ஸ் வந்தா தயவு செஞ்சு உடனே கட் பண்ணுங்க. Do not click any links, do not share any of your information on phone or online.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.